ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? I hope you are all good. நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க, சரியா? சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அட போங்க, நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ப்ராடக்டை நீங்கள் வந்துட்டு ப்ரமோட் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. இன்னைக்கு வந்துட்டு அதை பற்றி நான் பேச போகலை. ஓகே, என்னன்னா நம்ம இப்போ தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஓகே, அதுக்கு தான் இந்த பதில் என்னென்னா, நாங்கள் ரொம்ப வருஷமாக வாடிக்கையாக ஒரு ஷாப்பில் வாங்கிட்டு இருக்கோம், நீங்கள் இப்போ தான் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் ஏன் அங்கே இருந்து உங்ககிட்ட வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஓகே, அதுக்கு I will tell you best answer. எனக்கு வந்துட்டு 3 ரீசன் இருக்குங்க. என்னென்ன ரீசன் அப்படின்னா, ஃபஸ்ட் வந்துட்டு ப்ராடக்ட். ஓகே, ப்ராடக்ட் நல்லா கொடுக்கணும். ஓகே, ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒழுங்காக கொடுப்பாங்க, அப்புறம் போக போக வந்துட்டு ப்ராடக்ட் சரி இருக்காது. அந்த கன்சிஸ்டன்சி அதை மெயின்டைன் பண்ணணும். இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் வந்துட்டு ரேட்டு ரீசனபிளாக இருக்கணும், சரியா? இது மூணுமே நம்ம ஷாப்பில் இருக்குங்க. ஓகே, அதை எப்படி குவாலிட்டி குவாலிட்டின்னு பேசுகிறீங்களே, கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த பிஸ்தா எடுத்துக்கோங்களேன். ஓகே, இதில் உங்களுக்கு குவாலிட்டியை நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டணும் அப்படின்னா, இது வந்து ஜம்போ பிஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷெல் இருக்குல்ல, இது எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் தெரியும். எல்லா ஷெல்லுமே வந்துட்டு ஓப்பனில் இருக்கும். ஓகே, இது வந்து சால்ட் ரோஸ்டட் பிஸ்தா. இது அப்படி ஓப்பனில் இருக்கும்பொழுது அந்த சால்ட்டோட டேஸ்ட் உள்ளே போயிருக்கும், சாப்பிடும்பொழுது நல்லா இருக்கும், எல்லாமே ரோஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஜம்போ பிஸ்தான்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த செகண்ட் அண்ட் தேர்ட் குவாலிட்டி எப்படின்னா, இந்த ஷெல் வந்துட்டு ஓப்பனில் இருக்காது, க்ளோஸாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். ஓகே, சில டைம் அதில் நம்ம ஓப்பன் பண்ணும்பொழுது அதில் பிஸ்தாவே இருக்காது, பூச்சி வண்டு ஏதாவது சாப்பிட்ருக்கும். இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட இல்லாமல் இப்போ இந்த பேக்கெட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் உள்ளது எல்லாமே ரொம்ப தரமாக இருக்கும். ஓகே, இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பாதாமில் சொல்லுவாங்க, இதுலேயும் ஜம்போ இருக்குது, நார்மல் இருக்குது, அதுக்கப்புறம் மந்த்ரா பாதாம் அப்படின்னு இருக்குது. அது வந்துட்டு நியர்லி 3500 4000 பர் கேஜ். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து ஜம்போ பாதாம். இது உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், தெரியுதா? பெரிய சைஸில் இருக்கும். சைஸ் மட்டும் பெருசு கிடையாது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ரெண்டு காமிச்சேன். இதை வச்சு தான் வந்துட்டு குவாலிட்டி சொல்லுவாங்க. இப்போ முந்திரி எடுத்துக்கிட்டால் முந்திரியில் வந்துட்டு 4 விதமாக இருக்குது. அதனோட தரத்தை சொல்லுவாங்க. 180 சொல்லுவாங்க, 240 சொல்லுவாங்க, 320, 360 இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போது ரெகுலராக அதை வாங்குறவங்களுக்கு தெரியும், முந்திரினா எல்லாம் முந்திரி தானே அப்படின்றது கிடையாது. நம்மக்கிட்ட எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி கொடுக்குறேன். பட் அதுவுமே ப்ரைஸ் வந்துட்டு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறேன். இப்போ நான் கொடுக்குற குவாலிட்டி நீங்கள் வெளியில் ஷாப்பில் வாங்கும் பொழுது கண்டிப்பாக என்னை விட கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்து தான் நீங்கள் வாங்குவீங்க. அப்படி நீங்கள் கம்மியாக கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவாலிட்டி கொடுக்குறாங்க அப்படின்றது அர்த்தம். இதுதான். ஓகே, ஸோ நம்ம ஷாப்பில் வந்துட்டு குவாலிட்டி நல்லா கொடுக்குறோம். அது ஒரு டைம் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் இது எல்லாமே வந்துட்டு எவ்ரி மந்த் நீடட் இல்லையா? ஒவ்வொரு மாதமும் நம்ம மளிகை சாமான் வாங்குறது எப்படியோ அந்த மாதிரி அது கூட இதை நம்ம வாங்குகிறோம். நீங்கள் ஒரு நுகர்வோர், ஒரு கஸ்டமர் நீங்கள் எங்கிட்ட வரீங்க அப்படின்னா எல்லா மாதமுமே எங்கிட்ட வந்து வாங்கணும். ஓகே, அப்போதான் வந்துட்டு பிஸ்னஸ் நல்லா போகும். Because நான் உங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கேன். அப்படின்றப்போ நான் ப்ராடக்ட் வந்துட்டு நல்லா கொடுக்கணும். ஓகே, ஸோ இதில் சீட் பண்ண முடியாது. நல்ல ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது, ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. அதனால நீங்கள் ஒரு டைம் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோடய ஷாப்பில் வந்துட்டு கஸ்டமருக்கு தெரியாமல் இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ஒன் டைம் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த எலைட் ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. சரியா? ஸ்க்ரீனில் தெரிகிற எந்த நம்பருக்கு கால் பண்ணி என்ன வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் கொடுங்க. நம்மக்கிட்ட வந்து செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய் இருக்குது, நெய் இருக்குது, அண்ட் எல்லா டைப் ஆஃப் சீட்ஸ் இருக்குது. நேற்று வீடியோவில் நான் போட்டிருந்தேன். நான் இந்த பூசணி விதை, சூரியகாந்தி விதை, அப்புறம் தர்பூசணி விதை, சியா சீட்ஸு, ஃப்ளாக் சீட்ஸ் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரோஸ்டட் இருக்குது, நான் ரோஸ்டட் இருக்குது, எல்லா டைப் ஆஃப் தொக்கு அவைலபிள், ஸ்பைசஸ் அவைலபிள், அப்புறம் இம்போர்ட்டட் சாக்லேட்ஸ் அவைலபிள், எல்லா டைப் ஆஃப் பொடி அவைலபிள். ஓகே, எல்லா type of nuts available, dry fruits available. அத்திப்பழம்லாம் அந்த குவாலிட்டியும் நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், அது நான் நாளைக்கு காட்டுறேன். எல்லாமே நம்மக்கிட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் இருக்குங்க. குவாலிட்டியில் நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நம்ம வந்துட்டு எது வேணாலும் பத்தலை அப்படின்னு சொல்லுவோம், சாப்பாடு மட்டும்தான் போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது தேவைக்கு மீறி சாப்பிட முடியாது நம்மால். அதனால வந்துட்டு அந்த உணவில் வந்துட்டு எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். நான் சாப்பிட்ற பொருளை வந்துட்டு நல்ல தரமானதாக கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். Because போதும் என்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த உணவு மட்டும்தான். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துட்டு நம்ம ஹோம் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். 1000 ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள். சரிங்களா? ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so much.